சூழலைப் பாதுகாப்போம் கட்டுரை.
Welcome to DK Tamil Academy.
நாம் வீடுகளை கட்டுவதற்காக மரங்களை அழிக்கின்றோம். மரங்களை வெட்டினால் சூழல் மிக வெப்பமாக இருப்பதோடு மழையும் பெய்யாது, வறட்சியும் ஏற்படும். சூழல் வெப்பமாவதால் மழை வீழ்ச்சி அளவு குறைவடையும். இதனால் குடிநீருக்கு பல தட்டுப்பாடு ஏற்படும். மரங்கள் இல்லாவிட்டால் உயிரினங்கள் வாழ இடமிருக்காது. இதனால் உயிரினங்கள் அழிவடைய சாத்தியக்கூறுகள் உண்டாகும். நாம் மரம் நடுகையை உரிய முறையில் ஊக்குவிக்க வேண்டும். அது மட்டுமின்றி நாம் ஆற்று நீரில் குப்பைகளை போடுவதை தவிர்க்க வேண்டும். நீரில் மிருகங்கள் இறந்த உடலை குளம் போன்றவற்றில் இடுவதை தவிர்க்க வேண்டும். காடழித்தால் நாடழியும் என்று எமது முன்னோர்கள் கூறியுள்ளார்கள். எனவே எமது சூழலில் மரங்களை வளர்த்து குளிர்மையை பேணுதல் வேண்டும். நன்றி.